Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று அமுதென்று பேர். ஸோ திராவிட மொழி குடும்பம் இருக்கு இல்லையா, இதோட book back exercise பார்க்கலாம். பக்கம் இருபத்தி ஐந்து, சரிங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் வரும் இல்லைங்களா, அதை வந்து ஒன் மார்க்ஸ்லாம் தனியாகவே பார்த்துடலாம். கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பக்கம் இருபத்தி ஆறு, குருவினா. நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? நான் பேசும் மொழி தமிழ் தென் திராவிட மொழிகளுள் ஒன்றாக இருக்கின்றது. சரிங்களா? நான் பேசும் மொழி தமிழ் தென் திராவிட மொழிகளுள் ஒன்றாக இருக்கின்றது. நான் பேசும் மொழியான தமிழ் தென் திராவிட மொழிகளுள் ஒன்றாக இருக்கின்றது. அடுத்தது செகண்ட், தமிழோவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகள் குறித்து எழுதுக. பக்கம் எட்டு. அதில் பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்க. மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட. சரிங்களா? மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட அப்படின்ற மாதிரி இந்த ரெண்டு வரிகள் இருக்கு இல்லையா, இது எழுதிக்கோங்க. மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதுமே ஓதி நட அப்படின்றது மானிடத்தின் மேன்மையை சாதனை செய்ய குறள் மட்டுமே போதும், அதை படித்து நடக்க வேண்டும். செகண்ட் ஒனுக்கான ஆன்சர். அடுத்தது தேர்ட் ஒன், கன்னி என்பதன் விளக்கம் யாது? பக்கம் பதினொன்று. பக்கம் பதினொன்றில் பாருங்க, கன்னி என்பதன் விளக்கம். சிறுவினா அந்த குருவினால தேர்ட் ஒன் ஆன்சர். இந்த தெரிந்து தெளிவோம்னு இருக்கு இல்லையா மேலே ரைட் சைட் கார்னரில், இரண்டு கண்களைப் போல் இரண்டிரண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி என்று பெயர். அதே போல் தமிழில் இரண்டிரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி ஆகும். இதுதான் குருவினாக்கு தேர்ட் ஒனுக்கான ஆன்சர். சரிங்களா? கன்னின்றதுக்கான பொருள். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன், கணினி சார்ந்து நீங்கள் அறிந்த எவையேனும் ஐந்து தமிழ் சொற்களை தருக. மானிட்டர் எம்ஓஎன்ஐ டிஓஆர்னு இருக்கும், மானிட்டர் திரை. அடுத்தது கீபோர்ட், கீபோர்ட்னா விசைப்பலகை. நெக்ஸ்ட்டு டவுன்லோட் பதிவிறக்கம். இமெயில், இமெயில்னா மின்னஞ்சல். மவுஸ் நகர்த்தி அல்லது சுட்டி. சிடி குறுந்தட்டு. அடுத்தது ஃபைல், ஃபைலுன்றது கோப்பு. சரிங்களா? இதுதான் வந்து கணினி சம்மந்தமாக நமக்கு எழுதிக்கலாம், அதில் எழுதிக்கோங்க. சரிங்களா? ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள் இலக்கியங்களின் பாடுபொருள்களாக இவ்வடிகள் உணர்த்துவன யாவை?
இலக்கியங்களின் பாடுபொருளாக இவ்வரிகள் உணர்த்துவன யாவைன்னு இருக்கு. அந்த அகமாய் புறமாய் இருக்கு இல்லையா? பழந்தமிழ் இலக்கியங்கள் அகம் புறம் என இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளன. இவ்வரிகள் தமிழர்களின் இல்லற வாழ்வை சொல்லும் அக இலக்கியங்களையும் போர் வாழ்வை சொல்லும் புற இலக்கியங்களையும் உணர்த்துகின்றன. இதுதான் வந்து ஐந்தாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்து சிக்ஸ்த் ஒன், செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றும் துணை வினைகள் இரண்டினை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. பக்கம் இருபது. பக்கம் இருபதுல பார்த்தீங்கன்னா இந்த தெரிந்து கொள்வோம் கீழே இருக்க பாருங்க. படு என்பதை போல உன் பெரு முதலான துணை வினைகள் செயப்பாட்டு வினைகளாக அமைகின்றன. ரெண்டு துணை வினைகள் தான் கேட்குறாங்க. சரிங்களா? குருவினா சிக்ஸ்த் ஒனுக்கான ஆன்சர் இதுல இருந்து இது வரைக்கும் எழுதிட்டு எடுத்துக்காட்டு எழுதணும். நெக்ஸ்ட்டு ஏழாவது, வீணையோடு வந்தால் கிளியே பேசு தொடரின் வகையை சுட்டுக. வீணையோடு வந்தால் அப்படின்றது செய்தி தொடர். அடுத்து கிளியே பேசு அப்படின்றது கட்டளை தொடர். நெக்ஸ்ட் சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன், சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்கலனுக்குரிய சொல் கிரேக்க மொழியில் எவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது? பக்கம் பதினைந்துல இருக்கு பாருங்க. பேஜ் நம்பர் ஃபிஃப்டீனில் இந்த ரைட் சைடில் இருக்கு இல்லையா? எருதிரன், அடுத்தது கலன் கலையுகோய், அடுத்தது நீர் நீரியோஸ், நெக்ஸ்ட்டு நீரிய நாவாய், தோணி தோனீஸ். சரிங்களா? இதுதான் சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். அதாவது தொன்மையான மொழியாகவும் செவ்வியல் மொழிகளுள் ஒன்றாகவும் திகழ்வது கிரேக்க மொழியாகும். இம்மொழியில் கடல் சார்ந்த சொற்கள் என்னென்னன்றதை போன்ற தமிழ் சொற்கள் இடம்பெற்றுள்ளன. சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒனுக்கான ஆன்சர். சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்கலனுக்குரிய சொல் கிரேக்க மொழியில எப்படி வந்து மாற்றம் பெற்றுள்ளதுன்றதை. அடுத்து செகண்ட், திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சிறப்பியல்புகள் விளக்குக. ஸோ பிரிவுகள் என்ன, அதோட சிறப்பியல்புகள் விளக்குக. பக்கம் மூன்று மற்றும் ஏழு. பேஜ் நம்பர் த்ரீல பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம்னு இருக்கு இல்லையா? திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூன்றாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் அதோட பிரிவுகள் சொல்லிட்டாங்களா? அடுத்தது பக்கம் ஏழுல பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து பாயிண்ட்டும் செவன்த் பாயிண்ட்டும் எழுதணும். ஒரே பொருளை குறிக்க பல சொற்கள் அமைந்த சொல்வளமும் சொல்லாட்சியும் நிரம்ப பெற்ற மொழி தமிழ் தமிழே ஆகும். இந்தியாவின் தொன்மையான கல்வெட்டுகளில் பெரும்பாலானவை தமிழிலேயே அமைந்துள்ளன. இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதுங்க. சிறுவினால செகண்ட் ஒனுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன், மூன்று என்னும் எண்ணுப்பெயர் பிற திராவிட மொழிகளில் எவ்வாறு இடம்பெற்றுள்ளது? பக்கம் நான்கு. மூன்றுன்ற எண்ணு பெயர் இது இருக்கு பாருங்க, பக்கம் நான்குல மூன்று திராவிட மொழிகளில் எண்ணு பெயர்கள் ஒன்று போலவே அமைந்துள்ளன. மூன்றுன்றது தமிழில் மூன்று, மலையாளம்ல மூணு, தெலுங்குல மூடு, அடுத்து கன்னடம் மூரு, துளு அதில் மூஜி. சரிங்களா? ஸோ ஒரு ஒரு இதில் இந்த மூன்றுன்றது எப்படியெல்லாம் வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்றது பக்கம் நான்கில் பார்த்துருக்கோம். சிறுவினா தேர்ட் ஒனுக்கான ஆன்சர். ஃபோர்த் ஒன், காலந்தோறும் தமிழ் மொழி தன்னை எவ்வாறு புதுப்பித்து கொள்கிறது? பக்கம் ஆறு ஏழு. பக்கம் ஆறில் பாருங்க, காலந்தோறும் எப்படி வந்து புதுப்பிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தொன்மையும் இலக்கண இலக்கிய வளமும் உடையது தமிழ் மொழியாகும். அடுத்து Ilangai, Malaysia, Burma, Singapore, Indonesia, B அடுத்தது பிஜி தீவு ஆகிய நாடுகளில் மட்டுமல்லாமல் தென்னாப்பிரிக்கா, Mauritius, England, Guyana, Madagascar, Trinidad, Australia, Canada மோற்ற போன்ற நாடுகளிலும் பேசப்படும் பெருமையுடையது தமிழ் மொழி. இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதிட்டு அடுத்து பக்கம் ஏழில் ஏனைய திராவிட மொழிகளை விடவும் தமிழ் மொழி தனக்கென தனித்த இலக்கண வளத்தை பெற்று தனித்தியங்கும் மொழியாகும். அடுத்து திராவிட மொழிகளுள் பிற மொழி தாக்கம் மிகவும் குறைந்ததாக காணப்படும் மொழி தமிழே ஆகும். தமிழ் மொழி திராவிட மொழிகள் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுகிறது. ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து செவன்த் வந்து சிறுவினால செகண்டில் எழுதிடுவோம். அந்த சிக்ஸ்த்து செவன்த்து பாயிண்ட் எழுதிக்கோங்க. அடுத்தது எயித்து பாயிண்ட்டு நைன்த்து பாயிண்ட்டு, இந்த எயித்து பாயிண்ட்டு லாஸ்ட் பேராகிராஃப் எழுதிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி தமிழ் மொழி மூல திராவிட மொழியின் பண்புகள் பலவற்றையும் பேணி பாதுகாத்து வருகிறது. அத்துடன் தனித்தன்மை மாறுபடாமல் காலந்தோறும் தன்னை புதுப்பித்து கொள்ளும் பண்பு கொண்டதாகவும் தமிழ் மொழி விளங்கி வருகிறது. சிறுவினா ஃபோர்த் ஒனுக்கான ஆன்சர். இது வந்து நீங்கள் மார்க்குக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போது ஃபைவ் மார்க்கில் அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா ஒரு நாலு பாயிண்ட் எழுதிட்டு அதுக்கடுத்து இந்த லாஸ்ட் பேராகிராஃப் எழுதிக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு, வளரும் செல்வம் உரையாடலில் குறிப்பிடப்படும் பிறமொழி சொற்களை தொகுத்து அவற்றிற்கு இணையான தமிழ் சொற்களை பட்டியலிடுக. பக்கம் பதிமூன்று. இது இருக்கு இல்லைங்களா? சாஃப்ட்வேர் மென்பொருள், அடுத்து ப்ரௌசர் உலவி, கிராப் செதுக்கி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி, சைபர் ஸ்பேஸ் இணைய வெளி. நெக்ஸ்ட்டு வையக விரிவு வலை வழங்கினா சர்வர், ஃபோல்டர் உரை, இது சிறுவினா. அடுத்தது லேப்டாப் மடிக்கணினி, சிறுவினால ஃபிஃப்த் ஒனுக்கான ஆன்சர். இது குருவினா ஃபோர்த் ஒன் இது எழுதுறதுனால எழுதலாம், இல்லை monitor, C D, file, download, mouse இதையும் எழுதுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஒன், தன்வினை பிறவினை எடுத்துக்காட்டுகளுடன் வேறுபடுத்தி காட்டுக. பக்கம் பத்தொன்பது.
பந்து உருண்டது என்பது தன்வினை. சரிங்களா? அடுத்தது அவன் திருந்தினான். இது அதாவது எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். அடுத்தது எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். எழுதிட்டு அவனை திருந்த செய்தான், இது வந்து எடுத்துக்காட்டு. எதுக்கு? பிறவினைக்கு. தன்வினைக்கு எடுத்துக்காட்டு இதை எழுதிட்டு இதை எழுதிக்கோங்க. அடுத்தது பிறவினைனா என்னன்னு எழுதிட்டு அதுக்கான எடுத்துக்காட்டு எழுதுங்க. இது வந்து சிறுவினா ஆறுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சிறுவினா ஏழு, புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. இதை வந்து நீங்கள் கிளாஸ் ஒர்க் நோட்டில் எழுதிக்கோங்க. முன்னுரையை எழுதிக்கோங்க. தமிழ் மொழி இலக்கண இலக்கிய வளம் பெற்று செழித்தோங்கி இருக்கிறது. தமிழானது தொல்காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, திருக்குறள் முதலிய அறிவுக்கருவூலம் நிறைந்துள்ள தொன்மை சான்ற மொழியாகும். தமிழ் மொழியின் சீர் இளமை திறம் வியந்து போன் போற்ற வேண்டும். சங்க காலம் முதல் இக்காலம் வரை தமிழ் புதுக்கோலம் பெற்று புது பொலிவுடன் திகழ்கிறது. அதன் வளர்ச்சிக்கான பங்கினை இக்கட்டுரையில் காண்போம். ஃபஸ்ட்டு அறிவியல் தமிழ். தமிழ் தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழியாக இருந்து பிற துறைகளோடு இணைந்து வாழும் மொழியாக கருதப்படுகிறது. தமிழன் அறிவியல் முன்னோடி என்ற கொண்டல் சு மகாதேவன் நிலைநாட்டுகிறார். நா சுப்புரெட்டியார், ஜி ஆர் தாமோதரன், எழுத்தாளர் சுஜாதா போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்கள். எதிர்வரும் காலங்களில் என் என் பங்களிப்பை இதைவிட சிறப்பாக செய்வேன். The heading ஊடகத்துறை. நம் நாட்டில் பாராளுமன்றம், நிர்வாகத்துறை, நீதித்துறையோடு பத்திரிகை துறையும் வளர்ந்து வந்திருக்கிறது. இதழியல் தமிழறிஞர்கள் பாரதியார், திருவிக, சீபா ஆதித்தனார் வழி என் பங்கையும் அளிப்பேன். வானொலி, தொலைக்காட்சி, இணையவலை இணைய வலை தொலைபேசி ஆகியவற்றிற்கான இணைய தமிழ் அகராதி கண்டுபிடிப்புக்கு முயற்சி செய்வேன். நெக்ஸ்ட் கணிப்பொறி. இன்று வளர்ந்து நிற்கும் துறைகளுள் ஒன்று கணினித்துறை. ஆனால் இதில் இன்று வரை ஆங்கிலமே ஆட்சி செய்து வருகிறது. மின்னணு அஞ்சல், பல்நோக்கு ஊடகம் மக்களை ஆட்சி செய்கிறது. வளர்ந்து வந்துள்ள உயிரோட்ட வரைபடங்கள், ஒளிக்காட்சி படங்கள், வரைகலை, எழுத்து, ஒலி ஆகியவற்றை எடுத்துச் சொல்ல தமிழ் சொற்களை புதுப்பொலிவுடன் உருவாக்குவேன். நிறைவுரை. பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் இயற்றல் வேண்டும் எனும் பாரதியாரின் எண்ணங்களுக்கு எண்ணங்களுக்கு புதுமை புதுமை வடிவம் தருவேன். அடுத்து நெடுவினா. திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்விற்கு தமிழே பெருந்துணையாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் விவரிக்க. பக்கம் இரண்டு, மூன்று, ஏழு இதில் இருக்குது. பக்கம் இரண்டில் பார்த்தீங்கன்னா நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன்ல இந்த லெஃப்ட் சைடில் மொழிகளின் காட்சி சாலைக்கு மேலே இருக்க பேராகிராஃபில் உலகிலுள்ள மொழிகளெல்லாம் அவற்றின் பிறப்பு, தொடர்பு, அமைப்பு, உறவு ஆகியவற்றின் அடிப்படையில் பல மொழி குடும்பங்களாக பிரிக்கப்பட்டிருக்கன. First point. அடுத்து செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பக்கம் மூன்றில் பார்த்தீங்கன்னா இது இருக்கு பாருங்கள். தமிழ் என்னும் சொல்லிலிருந்து தான் திராவிடா என்னும் சொல் பிறந்தது என்று மொழி ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். அடுத்து ஹீராஸ் பாதிரியார் என்பார் இம்மாற்றத்தை தமிழ், தமிழா, தமிழா, ட்ரமிளா, ட்ரமிலா திராவிடா, அடுத்து திராவிடா என்று வந்ததாக விளக்குகின்றார். இது செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம் என்னும் பகுப்பு உருவாவதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. தமிழ், கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகள் சமஸ்கிருத மொழியிலிருந்து உருவானவை என்ற கருத்து அறிஞர் பலரிடையே நிலவி வந்தது. ஓகே, இந்த மாதிரி ஒரு கருத்து வந்து அறிஞர்கள் பலரிடையே என்னென்ன சொன்னாங்கன்றதை தேர்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட் வந்து அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ் என்பார் வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டார். Fourth point. Fifth point வந்து முதன் முதலில் பிரான்சிஸ் எல்லிஸ் என்பார் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற மொழிகளை ஒப்புமைப்படுத்தி ஆய் ஆய்ந்து இவை தனியொரு மொழி குடும்பத்தை சேர்ந்தவை என்ற கருத்தை முன்வைத்தார். இம்மொழிகளை ஒரே இனமாக கருதி தென்னிந்திய மொழிகள் எனவும் பெயரிட்டார். ஃபிஃப்த் பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்து ஹோக்கன் என்பார் இம்மொழிகள் அனைத்தையும் இணைத்து தமிழியன் என்று பெயரிட்டதோடு ஆரிய மொழிகளிலிருந்து இவை மாறுபட்டவை என்று கருதினார். அடுத்தது மாக்ஸ் முல்லரும் இதே கருத்தை கொண்டிருந்தார். Sixth point. Seventh point பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் கால்டுவெல் திராவிட மொழிகள் ஆரிய மொழி குடும்பத்திலிருந்து வேறுபட்டவை எனவும் இம்மொழிகள் சமஸ்கிருத மொழிக்குள்ளும் செல்வாக்கு செலுத்தியுள்ளன எனவும் குறிப்பிட்டார். ஸோ டோட்டலாக நெடுவினாக்கு வந்து செவன் பாயிண்ட்ஸ். சரிங்களா? நெக்ஸ்ட்டு செகண்ட், தூது அனுப்ப தமிழே சிறந்தது என்பதற்கு தமிழ் விடு தூது காட்டும் காரணங்களை விளக்கி எழுதுக. பக்கம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா அது இருக்கு பாருங்கள், பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் ஒன், இனிக்கும் தெளிந்த அமுதா அமுதமாய் அந்த அமிழ்தினும் மேலான முத்தி ஆகிய விடுதலை தரும் கனியே, இயல் இசை நாடகம் என மூன்றாய் சிறந்து விளங்கும் என் தமிழே அறிவால் உண்ணப்படும் தேனே. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பாவின் பாவின் திறம் அனைத்தும் கைவரப்பட் பெற்று பொருந்தி நின்று என்றுமே சிந்தா அதாவது கெடாத மணியாய் இருக்கும் உன்னை இசைப்பாடல்களுடன் ஒரு வகையான சிந்து என்று நின் பெருமைக்கு தகுமோ அவ்வாறு, அதாவது சிந்து என்று கூறிய நா இற்று விழும் அன்றோ. அது செகண்ட் பாயிண்ட். நீங்கள் ப்ராக்கெட்ஸில் இருக்கிறது எழுதாமல் கூட விட்டுடலாம். அடுத்து தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த பேராகிராஃபில் செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒழுகிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வலி, சமாதி என்னும் பத்து குணங்களையும் பெற்றுள்ளாய். Third point. Fourth வந்து மனிதரால் உண்டாக்கப்பட்ட வண்ணங்கள் வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை, பசுமை என ஐந்திற்கும் மேல் இல்லை. நீயோ புலவர்கள் கண்டடைந்த குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக நூறு வண்ணங்களை கொண்டுள்ளாய். Fourth point. Next fifth வந்து நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய உணவின் சுவைகளுள் சுவைகள் ஆறுக்கும் மேல் இல்லை. நீயோ செவிகளுக்கு விருந்தளிக்கும் ஒன்பது சுவைகளை பெற்றுள்ளாய். தமிழை அடையா இது வந்து ஃபிஃப்த்து பாயிண்ட் இது வரைக்கும். அடுத்து தமிழை அடைய பெறாத மற்றையோர்க்கு அழியாத அழகு ஒன்றே ஒன்று அல்லாமல் அதிகம் உண்டோ, நீயோ நீங்காத அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். இது வந்து சிக்ஸ்த்து பாயிண்ட்டு. ஸோ டோட்டலாக வந்து இதில் வந்து சிக்ஸ் பாயிண்ட்ஸ் நெடுவினால. சரிங்களா? நெடுவினால டோட்டலாக six points. Eleven and twelve பேஜில் பார்த்தோம் இல்லையா? நெக்ஸ்ட்டு டுவெல்த்தில் இது இருக்கு பாருங்கள். தமிழ் விடு தூது மதுரையில் கோவில் கொண்டிருக்கும் சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன் காதலை கூறி வருமாறு தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்துள்ளது. இதோட நெடுவினா செகண்ட் ஒனுக்கான ஆன்சர் முடிச்சுக்கோங்க. பாயிண்ட் வைஸ் எழுதிக்கோங்க. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து ஒன் மார்க்ஸு, அடுத்த மொழியை ஆள்வோம், இதெல்லாம் பார்க்கலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.